ரைட். பொட்மாஸ் என்ன விளக்கம்? நாம என்ன ஆர்டர்ல வந்துட்டு கேள்விகள் செய்ய போறோம் அப்படிங்கிறது. அதாவது இப்போ நமக்கு இங்கே பாருங்க, இப்போ இடத்துல பெருக்கலும் இருக்கு, கூட்டலும் இருக்கு. இப்போ நாம வந்துட்டு 8 சக 8 முதல்ல கூட்டிட்டு 2 தர 8ஐயும் 8ஐயும் கூட்டி 16ன்னு போட்டுட்டு பெருக்கணும்னு சொன்னா என்ன விட வரும்? 32 வரும். பஹா மைக்கை மியூட் பண்ணுங்க. Okay, right. ஆனால் வந்துட்டு இப்போ நமக்கு என்ன விட வந்து 24 வந்து. அப்போ ஒன்று இப்படி செஞ்சோம்னு சொன்னால் 32 வரும், இப்படி செஞ்சால் 24 வருது. ரெண்டுமே ஒரே ஆன்சர் இல்லைன்னே. அப்போ வந்துட்டு எதை நாம முதல்ல செய்யணும்னு பார்க்கறதா வந்துட்டு இந்த பொட்மாஸ். ஓகே, அப்போ பொட்மாஸ் தெரியாதாக்கள் வந்துட்டு பிள்ளைகள் எழுதி வச்சுக்கொள்ளுங்க. குயிக்காக அதையும் ஒரு நாலேஜுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? பொட்மாஸ் என்று சொன்னால் உங்களோட கொப்பியில் புக்கில் எங்கேயாவது இடத்த எழுதி வச்சுக்கொள்ளுங்களா. பின்னுக்கு இது முக்கியம், கட்டாயம் தேவை. ஓகே, பின்னு சொன்னால் பிரேக்கெட், அடைப்பு. ஓன்னு சொன்னால் ஆஃப், அது வந்துட்டு பெருக்கல் குறி. ஓகே, டின்னு சொன்னால் டிவிஷன், டிவிஷன் சொன்னால் பிரிக்கிறது. எம் என்று சொன்னால் வெயிட் பண்ணுங்க, பிரித்தல். ஓகேவா? அடைப்பு, பிரித்தல், இது பெருக்கல். எம் என்று சொன்னா மல்டிப்ளிகேஷன். மல்டிப்ளிகேஷன் சொன்னா என்ன? பெருக்கல். ஓகே, ஏ என்று சொன்னா அடிஷன். அடிஷன் சொன்னா என்ன? கூட்டல். எஸ் என்று சொன்னா சப்ட்ராக்ஷன். சப்ஸ்ட்ராக்ஷன் சொன்னால் கழித்தல். ஓகேவா? இங்கிலீஷ் தெரியாட்டி பரவாயில்ல, நீங்கள் இந்த ஆர்டரை எழுதி வச்சுக்கொள்ளுங்க, கழித்தல். ரைட். ஒரு கேள்வியில பிள்ளைகள் நமக்கு கூட்டல் கழித்தல் இதெல்லாம் இந்த குறியெல்லாம் கலந்துருக்குன்னு சொன்னா நம்ம இந்த ஆர்டர்ல தான் செய்வோம். முதல்ல வந்துட்டு அடைப்பு ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னா அடைப்பையெல்லாம் முதல்ல செஞ்சு முடிக்கணும். இப்போ இந்த கேள்வியில பாருங்க, முதல்ல வந்து நாம என்ன செய்யணும்னு சொன்னா இந்த அடைப்பை தான் செய்யணும். ஓகேவா? அடைப்புக்குள்ள உள்ள பிரச்சனை எல்லாம் முடிச்சு அடைப்பை கிளியர் பண்ணணும். சொல்லுங்க.
சார்.
ஓ சொல்லுங்க.
கடைசியில்
இதா
எஸ்க்கு என்ன வரும்?
எஸ் வந்துட்டு கழித்தல், சப்ஸ்ட்ராக்ஷன். சப்ஸ்ட்ராக்ஷன் எழுதிக்கொள்ளுங்க, கழித்தல்.
சரியா? ஒரு கேள்வியில வந்துட்டு நம்ம நிறைய குறியெல்லாம் இருக்கு. கூட்டல், கழித்தல், அடைப்பெல்லாம் வருது. முதல்ல நாம என்ன செய்வோம்னு சொன்னா அடைப்பை செய்வோம். அடைப்பிரிக்கான்னு பார்ப்போம். அடைப்பு ஒன்று சொன்னா அடைப்புக்குள்ள உள்ள கேள்வி எல்லாம் முதல்ல செஞ்சு முடிப்போம். செஞ்சு முடிச்சு அடைப்பை கிளியர் பண்ணதுக்கு பின்னாலே பெருக்கல் கேள்வியில் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். எஸ், பெருக்கல் பிரித்தல் கேள்விக்கான்னு பார்ப்போம். எஸ், பிரித்தல் இருந்தால் முதல்ல பிரித்தலை செய்வோம். அதுக்கு பின்னால பெருக்கல் கேள்விகள் இருக்கான்னு பார்ப்போம். எஸ், பெருக்கல் இருந்தால் பெருக்கலை செய்வோம். அதுக்கு பின்னால கூட்டல், அதுக்கு பின்னால கழித்தல். இந்த ஆர்டர்ல தான் செய்வோம். ஓகேவா? ரைட். இப்போ நம்ம இங்கே பார்த்தோம்னு சொன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஒரு பிரேக்கெட் ஒரு ஆள் இருக்காரு. இவரதுக்கு பெருக்கல் இருக்கு பாருங்க. ரெண்டோட இந்த 3 சக 5ங்கிற இந்த பிரேக்கெட் வந்துட்டு பெருக்கப்பட்டு 3. ரைட். இவரதுக்கு வந்துட்டு ஒரு கூட்டல் அடையாளம் மெய். இப்போ எல்லாத்துக்கும் முதல் நாம என்ன செய்யணும்னு சொன்னா பொட்மாஸ் ஆர்டர் படி பிரேக்கெட்டை செய்யணும். அப்போ பிரேக்கெட்ல உள்ளாக்களை முதல்ல பிரச்சனையை முடிக்கணும். 3 5 கூட்டி 8ன்னு எடுக்கணும். எடுத்துட்டு இப்போ நமக்கு வந்துட்டு 2 தர 8 சக 8. இப்போ என்ன அடையாளங்கள் இருக்கு? பெருக்கலுமைக்கு கூட்டலுமை. பொட்மாஸ் ஆர்டர் படி முதல்ல நாம என்ன செய்யணும்? மல்டிப்ளிகேஷனும் மெய்யி அடிஷனும் மெய்யி. நமக்கு என்ன பெருக்கலும் கூட்டலும் இருக்கு இந்த கேள்வியில. முதல்ல எது செய்யணும்? நாம பெருக்கலை செய்யணும். அப்போ 2 தர 8 முதல்ல பெருக்கலை செய்வோம் 16. அதுக்கு பின்னால கூட்டலை செய்வோம். விளங்கிச்சா? பொட்மாஸ் ஆர்டர் எல்லாருக்கும் விளங்கிட்டா? யாருக்காவது டவுட் இருக்கா? பொட்மாஸ் ஆர்டர், இந்த பொட்மாஸ் ஆர்டர்ல யாருக்காவது டவுட் இருக்கா? எல்லாரும் கிளியர் ஆகுது? ஆயிஷா, ஃபாரிஸ், ஷாக்கிப், சர்வேஸ் எல்லாருக்கும் விளங்கிச்சா பொட்மாஸ் ஆர்டர்?
ஓ சார்.
ம் ஓகே ஓகே பிள்ளை. ரைட். அப்போ நாம என்ன செய்வோம்? அடுத்த கேள்வி, அடுத்த உதாரணம் பார்ப்போமா? இந்த உதாரணத்துடைய ஆன்சர் எழுதிக்கானே. பஹா விளங்கிச்சா உங்களுக்கு? இந்த பொட்மாஸ் ஆர்டர் விளங்கிச்சா?
ஓம் sir.
Okay, good. Right. அப்போ அடுத்த உதாரணம் பார்ப்போம். 3 y சக z சக x என்ற ஒரு உதாரணம் பார்ப்போம். ரைட். இப்போ நமக்கு தெரியும் x சமன் 3, y சமன் 5, z சமன் 8. இப்போ x இருக்கிற இடத்துல எல்லாம் கொண்டு போய் 3 போடுவோம், y இருக்கிற இடத்துல எல்லாம் கொண்டு 5 போடுவோம், z இருக்கிற இடத்துல எல்லாம் கொண்டு போய் 8 போடுவோம். ரைட். குயிக்காக ஒரு 2 நிமிஷம் கூட இதுக்கு டைம் தாரன். குயிக்காக செஞ்சு ஆன்சர் சொல்லுங்க, என்ன ஆன்சர் வருதுன்னு. கூட நேரம் டைம் எடுத்துக்கொள்வானா? குயிக்காக செய்யுங்களா?
சார் ஸ்கிரீன் வருது.
ஸ்க்ரீன் வருது இல்லையா?
Okay sir.
ம்.
ரைட், குயிக்காக இதில் செட்டில் போடுங்க. அப்போ ஆன்சர் என்ன வந்துச்சுன்னு சொல்லி எல்லாரும் போடணுமா? குயிக்காக போடுங்க என்ன ஆன்சர் வந்துச்சுன்னு சொல்லி. ஒவ்வொரு ஆக்களையும் கொண்டே பிரதிடுவீங்க. அதுக்கப்புறம் இந்த இதுக்குள்ளே கூட்டுவீங்க. எல்லாரையும் கூட்டி போட்டு அதை மூன்றால பெருக்கிடுவீங்க. அவ்வளோதான் வேலை. சொல்லுங்க அப்போ என்ன ஆன்சர் வருதுன்னு. ரைட், 3, 5, 16. பாரிஸ் உங்களோட ஆன்சர் அகைன் செக் பண்ணுங்க. ஓகே, பாருங்க பிள்ளைகளா. ரைட், 3 அப்படியே இருப்பாரு. 3 அப்படியே இருக்கு. ஓகே, எல்லாரும் ஆன்சரும் மேபி சரி. ஒரே ஒரு ஆள் ஆன்சர் மட்டும் 3 வந்துட்டு அப்படியே இருக்கும். ப்ராக்கெட்டை போடுவோம். ஒய்க்கு என்ன பெருமானம்? 5. ஜெட்டுக்கு என்ன பெருமானம்? 8. எக்ஸுக்கு என்ன பெருமானம்? 3. இப்போ என்ன செய்வோம்? ப்ராக்கெட்டில் உள்ளாக்களை முதல்ல கூட்டி எழுதுவோம். கூட்டினோம்னா என்ன வரும்?
பெருக்கி போட்டு கூட்டி
எஸ், அப்படியும் செய்யலாம். முதல்ல வந்துட்டு ப்ராக்கெட்டில் உள்ளாக்கள் எல்லாம் கூட்டுங்க. கூட்டிட்டு பெருக்கல் அடையாளத்தை போட்டு எழுதினீங்கன்னா சரி. ரைட், நம்ம கூட்டுவோமே. இப்போ மூன்றுக்கும் இந்த ப்ராக்கெட்டுக்கு இடையில என்ன அடையாளம் இருக்கு? பெருக்கல் பெருக்கலை போட்டோம். 5 சக 8 எத்தனை? 13. 13 சக 3 எத்தனை? 16. பெருக்கணும்னு சொன்னா என்ன வரும்? 3 சர 16, 48ன்னு சொல்லி வரப்போகுது.
ஓகேவா? யாருக்கும் டவுட் இருக்கா? ஆனால் நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்கன்னு எனக்கு விளங்கல. 3 ப்ராக்கெட்டில் 5 ச 8 ச 3 போட்டுக்கிறீங்க. ஓகே, ப்ராக்கெட்டில் வந்துட்டு 5ஐயும் 8ஐயும் 3ஐயும் கூட்டுங்க. முதல்ல ப்ராக்கெட்டை ஃபுல்லாக செஞ்சு முடிங்க. ப்ராக்கெட்டுக்குள்ளே உள்ள ஆட்கள் எல்லாரையும் செஞ்சு கடைசி ஆன்சர் ஒன்று வெளியே எடுக்கணும். 5 ச 8 ச 3 என்ன பெருமானம்? 16 வரப்போகுது. இப்போ அந்த 3ஆல் 16 பெருக்கிட்டோம்னா சரி 48. நீங்கள் 3ஆல் 5 மட்டும் பெருக்கிறீங்க, அப்படி இல்லை, எல்லாரையும் பெருக்கணும். இதுக்குள்ள அந்த ப்ராக்கெட்டில் உள்ள ஆட்கள் எல்லாரையும் முதல்ல செஞ்சு முடியும். இதுக்குள்ள கூட்டல் கழித்தல் என்னதான் இருந்தாலும் சரி, இதுக்குள்ள முதல்ல ஃபுல்லாக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு கடைசி ஆன்சர் ஒன்று வெளியே கொண்டு வரணும். வெளியே கொண்டு வரக்குள்ள அவர் என்ன செய்வார்? இவரோட பெருக்கப்பட்டு இருக்காரு, பெருக்கல் அவர் விளங்கிச்சாகனா? சர்வேஸ் விளங்கிச்சா உங்களுக்கும்?
ஓ சார். ஓ சார்.
Okay, good, right. அடுத்த உதாரணம் பார்ப்போம் இல்லைங்களா? ரைட், அடுத்த உதாரணம் பாருங்க. -2 z செய்ய y. Right, இதில் நமக்கு என்ன வேணும்? ஜெட்ற பெருமானம் என்ன? 8. வைட பெருமானம் என்ன? 5. இப்போ அதை இருக்கிற இடத்துல கொண்டு போய் அப்படியே போட்டோம்னா சரி. ரைட், இப்போ என்ன செய்வோம்? -2 வரும். -2 அப்படியே போடுவோம், ப்ராக்கெட்டை போடுவோம். ஜெட்டினுடைய பெருமானம் என்ன வரப்போகுது? 5 என்று வரப்போகுது. அவங்க தந்த கழித்தல் அப்படியே இருக்கு. வையினுடைய பெருமானம் என்ன வரப்போகுது? ஜெட்டினுடைய பெருமானம் 8 என்ன? ஓகே, சாரியா, ஜெட்டினுடைய பெருமானம் 8, வையினுடைய பெருமானம் என்ன வரப்போகுது? 5 என்று சொல்லி வரப்போகுது. ரைட், கடைசி ஆன்சர் என்ன வரும்? உடனே குயிக்காக போடுங்க. அமைச்சட்டில் குயிக்காக போடணும், ஒரு நிமிஷத்துக்கு இடையில போடுங்க. ஆனால் உங்களோட ஆன்சரை செக் பண்ணுங்க. ப்ராக்கெட்டில் நீங்கள் செஞ்சிருக்கிற சரியான்னு பாருங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே, என்ன பிள்ளைகள் ஆன்சர் வரும் இதுக்கு? ஒரே ஒரு ஆள் தான் சரியான ஆன்சர் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஆள் ஆயிஷாட ஆன்சர் மட்டும்தான் கரெக்டாக இருக்கு. ரைட், பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம்? -2 அப்படியே போடுவோம். ப்ராக்கெட்டில் உள்ள ஆக்களை செய்வோம். 8ல இருந்து 5 போனால் என்ன வரும்? +8 -5. 8ல இருந்து 5 போனால் என்ன வரப்போகுது? வைங்க, அழிங்க. ஓகே, ப்ராக்கெட்டில் உள்ள ஆளை பெருக்க போகிறோம். 8ல இருந்து 5 போனால் என்ன வரும்? 3. -2 3ஆல் பெருக்கினா என்ன வரும்? -6. ஏன் இது போல ஒவ்வொரு ஆக்களும் ஒவ்வொரு விதமான ஆன்சர் வந்திருக்கு உங்களுக்கு? எனக்கு விளங்கல நீங்கள் எப்படி செஞ்சிருக்கிறீங்கன்னு சொல்லி. 8ல இருந்து 5 கழிக்கிறது ஈஸியான கழித்தல். +8 -5. அப்போ 3ன்னு வரப்போகுது. அந்த 3 கொண்டு வந்து -2ஆல பெருக்கும். வெளியே உள்ள ஆளால -2ஆல பெருக்கணும்னு சொன்னா நேரும் மறையும் பெருக்கப்படக்குள்ள என்ன வரும்? மறை. 2 தர 3 6ன்னு வரப்போகுது. எப்படி நீங்க எப்படி எல்லாம் ஆன்சர் எடுத்தீங்க? எனக்கு விளங்கல என்னன்னு சொல்லி. பாரிஸ் நீங்க எப்படி செஞ்சீங்க? 11 எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க. உங்களுக்கு 11 வந்த முறையை சொல்லுங்க. அப்ப எப்படி 11 எடுத்தீங்கன்னு சொல்லி.
சார், 8 பக்கத்துல நான் நேர போட்டுட்டேன் சார். மறைக்கு பதிலா நேர போட்டு.
ம் ம் இப்படியான பிள்ளையெல்லாம் விடக்கூடாது. திரும்ப திரும்ப சொல்லி. இப்ப நீங்க செஞ்ச 6 பேர்ல ஒரு ஈஸியான கேள்வி, இதை கழிச்சு போட்டு அதால பெருக்கி விடுறது. நீங்க செஞ்ச 6 பேர்ல ஒரே ஒரு ஆள் தான் சரியான ஆன்சர் அனுப்பிக்கிறீங்க. அப்ப மிச்சம் 5 பேரும் ஏன் இப்படி பிள்ளை விட்டுருக்கிறீங்க? எப்படி செஞ்சீங்க?
அந்த மறை வையில்
ஓ மறை வை மறைய போட்டிருக்கோம். வையினுடைய பெருமானம் என்ன? 5. 5 அப்படியே போட்டிருக்கோம். சரிதானே? என்ன பிரச்சனை இப்ப இதுல?
மறை வையா சார் அது?
விளங்கல.
இந்த ரெண்டு பக்கத்துல எது கழித்தலா மறையா? மறை வை என்ன எடுக்கிறியா, கழித்தல் என்ன எடுக்கிறியா சார்?
மறை வை என்று சொல்லி எடுத்தீங்கன்னா சரி, மறை வை. இப்ப பிள்ளைகள் நாம அந்த நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. இப்ப நமக்கு வந்துட்டு அடையாளத்தை அடையாளமா போடுவோம், ஒவ்வொன்ற பெருமானத்தையும் பெருமானமா போடுவோம். இப்ப நமக்கு கடைசியில போட்டு போட்டு பார்த்தா என்ன வருது இடத்துல? 8ல இருந்து 5 கழிங்கன்னு சொல்லி வருது, அவ்வளவுதான். இப்ப வைக்கு வந்துட்டு ஒரு மறை பெருமானம் இருந்துச்சுன்னு சொன்னா என்ன செய்வோம்? 8 போடுவோம். அவங்க தந்திருக்கிற மைனஸ் அப்படியே இருக்கும். வை இப்ப வந்துட்டு உதாரணமா மறை 5 இருந்துச்சுன்னு சொன்னா மறை 5ன்னு போடுவோம். இப்ப வந்துட்டு என்ன செய்யும்? இந்த மறையும் மறையும் சேர்ந்து பிளஸ்ஸா மாறும். அப்ப 8 சக 5ன்னு எழுதுவோம். இப்போ ஒரே ஒரு மறை தான் இருக்கு. ஸோ அது அப்படியே இருக்கும். 8 சய 5ன்னு இருக்கும். 8 சய 5 வளமையான கூட்டல் மாதிரி கழித்தல் மாதிரி செஞ்சோம்னா சரி. ரைட்டா? மறைங்கிறது என்ன? கழித்தல் தான். அந்த கழித்தல் வந்துட்டு கூட்டலா மாறுறியா இல்ல அதே கழித்தல் அப்படியே செய்யறியாங்கிறது அதுக்கு அடுத்த உள்ளால் தான் முடிவு எடுக்கணும். மறை வந்துட்டு இஞ்சால ஒரு நேர்பெருமானம் இருந்துச்சுன்னா வளமையான கழித்தலா மாறும். இல்ல இந்த வையினுடைய பெருமானம் மறையா இருந்துச்சுன்னு சொன்னா இந்த மறை என்ன செய்யும்? மறையோட மறை சேர்ந்து பிளஸ்ஸா மாறும். விளங்கிச்சா? ஃபஹா கிளியரா உங்களுக்கு?
ஓம் சார்.
டவுட்னு சொன்னா கேளுங்க, ஓகேவா? நான் சொல்லித்தர திரும்ப விளங்கலைன்னு சொன்னா கேளுங்க, கிளியர் பண்ணிக்கொள்ளுங்க. இதை வச்சுட்டு போகக்கூடாது. நீங்க செய்ய வேண்டியது நம்மளே ஒன்றுமே யோசிக்க தேவையில்லை. அவங்க தந்திருக்கிறத அப்படியே எழுதுங்க. மறை ரெண்டுயா மறை ரெண்டு எழுதுங்க. அவங்க மைனஸ் தந்திருக்காங்களா மைனஸ் எழுதுங்க. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நீங்க காண்ற தெரியா கணியத்துக்கெல்லாம் அந்த பெருமானத்தை கொண்டு போய் பிரதிடுறது மட்டும்தான். அவ்வளவுதான் நீங்க செய்யறது. செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஆன்சர் வரும். அதுக்கு பிறகு நீங்க வளமையா செய்யற கேள்வி மாதிரி செஞ்சீங்கன்னா சரி, பிளஸோட கூட்டல் கழித்தல் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு தெரியும். அதுதான் நான் சொல்றேன், திரும்ப திரும்ப ஒரு விஷயங்களையும் பாருங்க. கோப்பியில் உள்ள கேள்வி எல்லாம் திரும்ப எடுத்து பாருங்க, புக்கில் உள்ள கேள்வி எல்லாம் செஞ்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு வந்து டவுட் எதுவும் இருக்காது. ஓகேவா? ரைட். நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இன்னொரு கேள்வி ஒன்று செஞ்சு பார்ப்போம். ரைட், பாருங்க. எக்ஸ் சமன் 6, y சமன் 3, z சமன் -5 இருக்கும்போது, இந்த கேள்வியை நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்களா. -5 இருக்கும்போது 8 x z சக 2 எக்ஸின் பெருமானம் யாதுன்னு சொல்லி ஒரு கேள்வி தந்திருக்காங்க. கேள்விகள் பெருசாகின்னு பார்த்து நீங்க குழம்ப தேவையில்ல. கேள்வி எழுதுறோம், அப்படியே கொண்டு போய் கொண்டே பிரதிடுறோம். நல்லா தெளிவாக பார்த்துக்கொள்ளுங்களா ஒவ்வொரு ஆக்களும். இதுல டவுட்டுகள் வந்தால் கேட்டுக்கொள்ளுங்க. இதுதான் வந்துட்டு இப்படியான ஒரு பெரிய கேள்விகள் தான் உங்களுக்கு வந்துட்டு பேப்பர்ல வரப்போகுது. ரைட், அப்படியே எழுதுவோமா? அதுல உள்ளதை அப்படியே எழுத போறோம். 8 போடுறோம், பிராக்கெட்டை போடுறோம். எக்ஸுக்கு என்ன பெருமானம்? 6. அப்போ 6 அப்படியே எழுதுறோம்.
அவங்க தந்திருக்கிறப்ப அடையாளங்கள்லாம் அப்படியே எழுதுவோம். சய. இப்போ ஜெட்டினுடைய பெருமானம் என்ன? -5. அப்போ ஜெட்டுக்கு பதிலாக -5 போடுவோம். ஓகேவா? ரைட். இப்போ இந்த பிரேக்கெட் முடியுது. பிரேக்கெட்டை முடிச்சுட்டு அடுத்தது சகையோன் இருக்கு. ஓகே. இப்போ 2 இருக்கு. ஓகே. இப்போ எக்ஸ் இருக்கு. எக்ஸினுடைய பெருமானம் என்ன? 6. ரைட். இப்போ என்ன செஞ்சு முடிச்சிட்டோம் பிள்ளைகள்? பிரதிட்டு முடிச்சிட்டோம். இப்போ நாம என்ன செய்ய போறோம்னு சொன்னால் நம்மளோட பொட்மாஸ் ஆர்டர் படி இந்த பிரேக்கெட்ல உள்ளால ஃபுல்லாக கிளியர் பண்ணி எடுக்கணும். 8 பிரேக்கெட்டுக்குள்ள போவோம். 6 இருக்காரு. இப்போ மைனஸும் மைனஸும் இருக்காங்க. ரைட். இப்போ சும்மா 6 சை 5 இருந்தால் அப்படியே எழுதுவோம். இப்போ மைனஸ் இன்னொரு மைனஸ் இருக்காரு. அப்போ மைனஸும் மைனஸும் என்ன செய்யறாங்க? வருதுக்கு பெருக்கு படுறாங்க. பெருக்கு படக்குள்ள என்ன ஆகும்? ப்ளஸ்ஸாக மாறும். ரெண்டு ஒரே அடையாளம் பெருக்கப்படுது. அப்போ இந்த 5 இப்போ வருவார், ப்ளஸ் 5 வருவார். ஓகே, எழுதிட்டோம். ப்ளஸ் இந்த பிரக்கெட்டை முடிக்க இப்போ 2 தர 6 என்ன? 12. இப்போ வேறு அப்படியே இருக்கு. ஓகே. இப்போ இந்த 6 சக 5 கூட்டி எழுத போகிறோம். 8 தரையை போடுவோம். 6 சக 5னுடைய பெருமானம் என்ன? 11. இப்போ இங்கே ஒரு ப்ளஸ் 12 ஒரு ஆள் இருக்கு.
சார், நீங்க பேச
சொல்லுங்க.
விளங்கப்படுது கிளியர் இல்லாம.
சார்.
ம், பேசுறது கேக்குது இல்லையா? நான் பேசுறது கேக்குதா எல்லாருக்கும்? யாராச்சும் ஒரு ஆள் சொல்லுங்க. ரைட், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரைட், இப்போ பாருங்க, இதை பார்த்துட்டு முடிப்போமா? ரைட். பிரதி இட்டிருக்கோம், 8 போட்டிருக்கோம், எக்ஸ் இருக்கிற இடத்த 6 போட்டிருக்கோம். அவங்க தந்த மைனஸ் அப்படியே போட்டிருக்கோம். அடுத்து வந்துட்டு ஜெட்டுக்குரிய பெருமானம் என்ன? -5, அதையும் அழிக்கும். இப்போ முதல்ல பிரதிடுறோம். இதுக்கு அப்புறம் தான் கேள்வி செய்ய போகிறோம். ப்ளஸ் இருக்கு, ப்ளஸ்ஸை போட்டிருக்கோம். 2 இருக்கு, 2 போட்டிருக்கோம். எக்ஸ் ஒரு ஆள் இருக்கார். எக்ஸினுடைய பெருமானம் என்ன? 6. அந்த 6 போட்டிருக்கோம். இப்போ நாம என்ன செய்ய போகிறோம்? பிரதியிட போகிறோம். 8 போட்டுட்டோம். 6 மைனஸ் மைனஸ் சேர்ந்தா என்ன நடக்க போகுது? பெருக்கு படக்குள்ள ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ ப்ளஸ் 5க்கு 5 வரப்போகுது. ஓகே, பிரேக்கெட்டை முடியும். சக 2 6ஆல் பெருக்கணும்னு சொன்னால் என்ன வரும்? 12 வரும். ஓகே, 12 போட்டுட்டோம். இப்போ வந்துட்டு 8 அப்படியே இருக்கும். பிரேக்கெட்டில் உள்ளாக்கள் யார் யார்? 6 5. 6ஐயும் 5ஐயும் கூட்டினோம்னா என்ன வரும்? 11 வரப்போகுது. ப்ளஸ் 12 இருக்குது. ஓகே, இப்போ என்ன வரும்? இப்போ நாம எதை முதல்ல செய்யணும்? பெருக்கலை முதல்ல செய்யணும். என்ன? அப்போ பெருக்கலை செய்வோம். 8 தர 11 என்ன வரப்போகுது? 88 ப்ளஸ் 12 ஒரு ஆள் இருக்காரு. 12 கூட்டினோம்னா என்ன வரும்? 100 வரப்போகுது. ரைட்டா? யாருக்கும் டவுட் இருக்கா அதுல?
இல்ல சார்.
ஓகே. பாரிஸ் கிளியரா உங்களுக்கு? ஷாகிப், ஆயிஷா, சர்வேஸ் எல்லாரும் கிளியரா? இப்போ நான் விளக்கப்படுத்தின இந்த கேள்வி.
ஓ சார்.
ஓகே. பாரிசி கிளியரா? அப்போ இதை எழுதி கொள்ளுங்க. எழுதிட்டு நான் மண்டே கிளாஸை முடிப்போம் இதோட. நான் உங்களுக்கு வந்துட்டு கொப்பியில் வந்துட்டு, சாரி, வாட்ஸ்அப்பில் வந்துட்டு நான் கொஞ்சம் கேள்வியில் எழுதி போடுறேன். ஓகேவா? நீங்கள் வந்துட்டு அதை எனக்கு செஞ்சு அனுப்பணுமா? இதை எழுதி நாட்கள் வந்துட்டு லீவ் வாங்க, நான் வாட்ஸ்அப்பில் கேள்விகள் போட்டுடுறேன்.